டாம்கோ திட்டத்தின் கீழ் சிறுபான்மையின மக்களுக்கு பல்வேறு கடனுதவி, பயன்பெற அழைப்பு. சிறுபான்மையினர் மக்களுக்கு டாம்கோ திட்டத்தின் கீழ் கடனுதவி வழங்கப்படுகிறது. பயனாளிகள் பயன்பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் சிறுபான்மையினருக்கு சுய வேலை வாய்ப்பு மற்றும் வருமானம் ஈட்டுதலுக்கான செயல்பாடுகளுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் தனிநபர் கடன், சுய உதவிக்குழுக்களுக்கான சிறு தொழில் கடன், விராசாத் கைவினை கலைஞர்களுக்கான கடன் திட்டம் மற்றும் கல்வி கடன் ஆகிய கடன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையின நல மக்கள் பயனடையும் வகையில் 2025-26ஆம் ஆண்டிற்கு மேற்படி திட்டத்தில் ரூபாய் 3 கோடி நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற வெவ்வேறு வருமானம் சார்ந்த பயனாளிகளுக்கு கடன் மற்றும் வட்டி விகிதங்களின் மாறுபட்ட அளவுடன் கூடிய திட்டம் ஒன்னில் பயன்பெற குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். குடும்ப அட்டை வருமானம் ரூபாய் 8 லட்சம் வரை இருக்க வேண்டும். தனிநபர் கடன் திட்டம் ஒன்னின் கீழ் தனிநபர் கடன் ஆண்டிற்கு 6% வட்டி விகிதத்திலும் அதிகபட்ச கடனாக ரூபாய் 20 லட்சமும், தனிநபர் கடன் திட்டம் இரண்டின் கீழ் ஆண்களுக்கு 8%மும் பெண்களுக்கு 6% வட்டி விகிதத்திலும் அதிகபட்சமாக கடனாக ரூபாய் 30 லட்சம் வழங்கப்படுகிறது. கைவினை கலைஞர்களுக்கு ஆண்டுகளுக்கு 5%, பெண்களுக்கு 4% என்ற வட்டி விகிதத்தில் அதிகபட்ச கடனாக ரூபாய் 10 லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. சுய உதவிக்குழு கடன் நபர் ஒருவருக்கு ரூபாய் 1 லட்சம் ஆண்டிற்கு 7% வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படுகிறது. சுய உதவிக்குழு கடன் திட்டம் இரண்டின் கீழ் ஆண்களுக்கு 10%மும் பெண்களுக்கு 8% வட்டி விகிதத்திலும் நபர் ஒருவருக்கு ரூபாய் 1,50,000 கடன் வழங்கப்படுகிறது. மேலும் சிறுபான்மையின மாணவ மாணவியர் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையங்களில் இளங்கலை, முதுநிலை, தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வி பயில்பவருக்கு அதிகபட்சமாக கல்வி கடன் திட்டம் ஒன்னின் கீழ் ரூபாய் 20 லட்சம் வரை 3% வட்டி விகிதத்திலும், கல்வி கடன் திட்டம் இரண்டின் கீழ் மாணவர்களுக்கு 8%மும் மாணவிகளுக்கு 5% வட்டி விகிதத்திலும் ரூபாய் 30 லட்சம் வரையிலும் கல்வி கடனுதவி வழங்கப்படுகிறது. மேலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சிறுபான்மையின கைவினை கலைஞர்களுக்கு தங்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த விராசாத் கடன், அதாவது கைவினை கலைஞர் கடன் திட்டம், கைவினை கலைஞர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் மூலப்பொருட்களான உபகரணங்கள், கருவிகள், இயந்திரங்கள் வாங்குவதற்கு கடன் வழங்கப்படுகிறது. எனவே சிறுபான்மையின மக்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். திருச்சி மாவட்டத்தில் வசிக்கும் கிறிஸ்தவ, இஸ்லாமிய, சீக்கிய, புத்த, பார்சி மற்றும் ஜெயின் ஆகிய சிறுபான்மையின மக்கள் கடன் விண்ணப்பங்களை மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகம், மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதன் கிளைகள் அல்லது நகர கூட்டுறவு வங்கி அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஆகிய அலுவலகங்களில் பெற்று வங்கி கோரும் ஆவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். கடன் விண்ணப்பத்துடன் சார்ந்துள்ள மாதத்திற்கான சான்று, ஜாதி சான்றிதழ், வருமான சான்று, உணவு பங்கீடு அட்டை அல்லது இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, கடன் பெறும் தொழில் குறித்த விவரம், திட்ட அறிக்கை மற்றும் வங்கி கோரும் இதர ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது சிறுபான்மையினர் மதச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, வாழ்விடச் சான்று அதாவது ஸ்மார்ட் கார்டு, ஆதார் நகல், பள்ளி மாற்றுச் சான்றிதழ், உண்மை சான்றிதழ் அதாவது போனஃபைட் சர்டிபிகேட் அசல், கல்வி கட்டணங்கள் செலுத்திய ரசீது, சலான் அசல், அதேபோல் மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் வங்கி கோரும் இதர ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். சிறுபான்மையின மக்கள் டாம்கோ கடன் திட்டத்தில் பயன்பெறலாம். இந்த தகவலை திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.